Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அமைச்சர் l.murugan அவருடைய பேச்சு அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருக்குன்னா இல்ல இல்ல குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாஜக காரங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். சோ நல்லா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே அப்படின்ற ரேஞ்சில தான் மத்திய இணையமைச்சர் ஐயா எல்.முருகனுடைய பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர் என்ன பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க. என்னன்னா ஒண்ணும் இல்ல, இது வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமான கூட்டணி அப்படின்றது பாஜக காரங்களுக்கும் அதிமுக காரங்களுக்கும் நல்லாவே தெரியுது. ஏன் பொதுமக்களுக்கே நல்லா தெரியுது இந்த கூட்டணி வின் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க இருக்கிற திமுக கூட்டணி இருக்குல்ல, அது ஸ்ட்ராங்கா இருக்குது. இன்னும் உன்னிப்பா நீங்க பாத்தீங்கன்னா 2019 இந்த கூட்டணி வந்து என்ன பண்ணுச்சு, அமைஞ்சு நாடாளுமன்றத்துல வெற்றி கொடுத்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கொடுத்தது. 2022 உள்ளாட்சி அமைப்புகள்ல வெற்றி கொடுத்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றிகளை கொடுத்தது. சோ கிட்டத்தட்ட இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா இந்த 4 எலெக்ஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா மகத்தான வெற்றி பெற்றிருக்கு. தொடர்ந்து கூட்டணி வந்து இருக்குது. 2026 இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்றது ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவருடைய நினைப்பாவும் இருக்கு. அவங்களுடைய வந்து என்ன பண்ண உறுதியா நம்புறாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா 200க்கு 200 கன்ஃபார்ம் அப்படின்ற ரேஞ்சிலோட பேசுறாங்க. ஆனா இப்போ பாஜக என்ன நினைக்குதுன்னா, நம்ம பலவீனமா இருக்கிறோம், நம்ம பலவீனமா இருக்கோம், எதிர்க்குல இருக்கிறவங்க ரொம்ப பலமா இருக்கிறாங்க. சோ அதுக்கு ஒரு சரியான யுக்தி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்க்குல இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா பலவீனமாக்கிட்டா நம்ம பலவீனமா இருந்தாலும் சோ நம்ம எப்படியாச்சுன்னா முட்டி மோதி என்ன பண்ணிடலாம், வெளியே மேல வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் பாஜக காய்களை நகர்த்திட்டு வராங்க. இப்ப என்னன்னா திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு என்ன பண்ணாங்க, பாயிண்ட் வச்சாங்க ஃபர்ஸ்ட். அதாவது ஆதவ அர்ஜுனா மூலியமா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு குட்டையை கலப்பி விட்டாங்க. அதை வந்து அப்படியே வெடிச்சு செதற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அது ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் திருமாவளவனை எப்படியாவது அந்த கூட்டணி கட்சியில இருந்து வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனே நல்லா போக்கஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா காய்களை நகர்த்தினாங்க. ஆனா இங்க திமுக கூட்டணியில திருமாவளவனை என்ன ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்றது தான். சோ பாஜக ஒவ்வொரு முயற்சிகளும் ஏறெடுத்து ஏறெடுத்து என்ன பண்ணாங்க, தோல்வியை சந்திச்சாங்க. சோ அந்த கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை வெளியே கொண்டு வர முடியல. இப்ப அடுத்தபடியா திமுக கூட்டணியில இருக்கிற இன்னொரு கட்சிக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போக்கஸ் பண்ணிருக்காங்க. l.murugan என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து விரைவில் ஒரு கட்சி பாஜக அதிமுக கூட்டணியில சேரும், அது எந்தவித மாற்று கருத்து இல்ல, பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம அந்த கட்சி எங்களுக்கு பழகுன கட்சி தான், எங்க கூட்டணியில பயணிச்ச கட்சி தான், ஐயா வாஜ்பாய் காலத்துல இருக்கும் போதே அந்த கட்சி எங்க கூட்டணியில இருந்திருக்கு, அதாவது பாஜக கூட்டணியில இருந்திருக்கு அப்படின்றத ஐயா l.murugan அவர்கள் தெல்ல தெளிவா சொல்றாரு. சோ இத பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு, அக்செப்ட் பண்றாரு. l.murugan சொன்னது கரெக்ட் தாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல, எங்க கூட்டணி இன்னும் விரிவடையும், நிறைய கட்சிகள் உள்ள வரும் அப்படின்றத பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிப்படுத்துறாரு. அப்படி எந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சோன்னா 1999ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக திமுக கூட்டணியில இருந்தது. இந்த கூட்டணியில இன்னும் சில கட்சிகள்லாம் இருந்திருக்கு. என்ன கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமக, மதிமுக, எம்ஜிஆர் அண்ணா திமுக போன்ற கட்சிகள்லாம் இந்த கட்சியில இருந்திருக்கு. சோ இப்போ பாமக இந்த கூட்டணியில இல்ல. ஆனா இருக்கிறதா சொல்றாங்க, ஆனா இல்ல. இப்போ மதிமுகவுக்கு அவங்க வந்து போக்கஸ் பண்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா மதிமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி சீட்டு திமுக தரல. சோ அவங்களால அதிருப்தியில இருக்கிறாங்க. சோ இந்த அதிருப்தியை பயன்படுத்தி எப்படி ஆச்சுன்னா மதிமுகவை தாம் பக்கம் இழுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினப்பு என்ன பண்றாங்க, நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நினப்பதான் பொழப்ப கெடுக்குமா சாமி அப்படின்ற ரேஞ்சில தான் ஐயா எல்.முருகனுடைய பேச்சு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனா இங்க குழம்புறதுக்கு வேலையே இல்லை, தெளிவா இருக்கிறாங்க. ஐயா வைகோ அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எம்பி சீட்டு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்க தொடர்ந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், நீடிக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னாரு. ஏன்னா சனாதனத்துக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் மதத்தை உள்ள நுழைக்கிறதுக்கு எதிராகவும் தொடர்ந்து மதிமுக திமுக கூட இருக்கும் அப்படின்றதுதான் ஐயா வைகோடைய பேச்சா இருக்கு. ஏன்னா நீங்க நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஐயா வைகோடைய பேச்சு வந்து தெரிக்க விட்டாரு அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பாஜகவுக்கு எதிராகவும் சனாதனத்துக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் RSSக்கு எதிராகவும் ஐயா வைகோடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து நம்ம லிஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஏன்னா வரலாற்றுகள் நம்மளுக்கு சொல்லணும்ல, நம்ம என்னதான் போற போக்குல எல்லாம் பேசிட்டு போறது இல்ல. பாஜக மாதிரி தான் அவங்கதான் போற போகல எப்படியாச்சுன்னா அந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தினால ஏதோ எதையோ பேசிட்டு போறாங்க. அதெல்லாம் வந்து மக்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க தலைகீழ நின்று தண்ணி குச்சாலும் ஐயா வைகோ அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரமாட்டாரு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவருடைய மகன் துரை வைகோ எம்பி அவரை என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பாவுக்கு அவர் சீட்டு கொடுக்கல அப்படின்றதுனாலதான் நாங்க சோர்ந்து போகல, நாங்க கூட்டணியிலிருந்து இல்லாமலாம் இல்லை, நாங்க கூட்டணியில நீடிப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதை தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு தேர்தலிலையும் திமுக கூட்டணியில மதிமுக அங்கம் வகிக்கும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய உறுதுணை எப்பொழுது இருக்கும் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இங்க திமுக கூட்டணியில இருக்கிற பொறுத்த வரைக்கும் சார், கொள்கை ரீதியான கூட்டணி, யாருமே வந்து ஆட்சிக்காகவோ கட்சிக்காகவோ பதவிக்காகவோ கூட்டணி வைக்கல. இப்ப நீங்க இங்க எடுத்துக்கங்களேன், அதிமுக பாஜக கூட்டணி 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, 2024ல கூட்டணி வந்து முடிவாயிடுச்சுல. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் மாநாடு வந்து டெல்லியில நடந்தது. அப்போ மோடி அவர்கள் தன்னுடைய வலது பக்கத்தில் என்ன பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சாரு. ஆனா அங்க உட்காந்து மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணாரு, சென்னைக்கு வந்தோடனே நாங்க பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. அது 2024 தேர்தலில் மட்டும் நாங்க கூட்டணியிலிருந்து விலகல, 2026 எப்பவுமே நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொன்னாரு. இப்ப என்ன பண்ணிட்டாரு, கூட்டணி வச்சுட்டாரு. அடுத்தபடியே நீங்க பாமக எடுத்துக்கோங்களேன், பாமக வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில இருக்குதா இல்லையான்னு இது வரைக்கும் தெரியல. தேமுதிக எடுத்துக்கோங்க, அவங்களும் வந்து என்ன பண்ணல, பாஜக கூட கூட்டணி வச்சாங்க, அதுக்கப்புறம் அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, இப்போ அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையா தெரியல. சோ இவங்க இருக்கிற கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியான கூட்டணியில இல்ல. ஏன்னா பாஜகவுடைய கொள்கை வேறு, அதிமுகவுடைய கொள்கை வேறு, ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ காந்தகத்தை நீங்க வந்து பிளஸ் மைனஸ் வச்சா ஒட்டிக்கும், பிளஸ் பிளஸ் வச்சா ஒட்டிக்குமா? அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. ஒட்டவே ஒட்டாது, இழுப்பறியாதான் இருக்குமே கண்டி அதிமுக பாஜக கூட்டணி ஒட்டாத கூட்டணி அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா இதை வந்து பொதுவெளியில இவங்களுக்கு ஓப்பனா சொல்றதுக்கு மனசு இல்லை. ஆனா பாக்குற கண்கள் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, பாஜக அதிமுக கூட்டணி ஒத்து வராத கூட்டணி, ஒட்டாத கூட்டணின்னு. சோ இது எல்லாத்தையும் சமாளிக்கணும்ல. இது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப டிராபேக்கா இருக்கு. அதாவது அதிமுக அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சு ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. இதை சமாளிக்கிறது தான் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இங்க அதிமுக தலைமையில தான் ஆட்சி அப்படின்றத அவர் சொல்றாரு. ஏன்னா தெரிஞ்சிருக்கு அமித்ஷாவோட பேசின பேச்சு அதிமுக எந்த அளவுக்கு எதிர்ப்பு அலைகளை ஏற்படுத்தியிருக்கு, எந்த அளவுக்கு அவங்க அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்றது பாஜக பல்ஸ் படுத்திருக்கு. ஆனா இங்க கூட்டணி ஆட்சியை அமுல்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துல ஸ்டாண்டா இருக்கிறாங்க அதிமுக. சோ இதை வெளிப்படுத்துற விதமா தான் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமையாது, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும். ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமையணும்னா அது தேசிய பாஜக தான் முடிவு பண்ணும் அப்படின்றதையும் பொடி வச்சு பேசுறாரு. சோ இது எல்லாமே தெரியும் சார். இங்க அதிமுக பாஜக கூட்டணிலாம் நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இங்க நீடிக்காது. சோ இதை மறைக்கிறதுக்கு திமுக கூட்டணியில எதனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடலாம், எதனா ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்ற நோக்கத்துலதான் இப்போ மதிமுகவை போக்கஸ் பண்ணி என்ன பண்றாங்க, நகர்றாங்க பாஜக. ஆல்ரெடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி போக்கஸ் பண்ணி நகர்ந்தாங்க. நகர்ந்து நகர்ந்து டயர்டாகி திருமாவளவன் அவர்கள் வந்து பாஜகவுடைய பேச்சுக்கு ஒத்து வராம இருந்தனால, திமுக கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தோத்து போய் டயர்டாகி என்ன பண்ணாங்க, இப்போ மதிமுக பக்கம் என்ன பண்ணிருக்காங்க, சாஞ்சிருக்காங்க. இங்கேயும் அப்படிதான் ஐயா வைகோ அவர்கள் உறுதியா இருக்கிறாரு, திமுக கூட்டணியில இருந்து வெளியே வராது மதிமுக, எனக்கு சீட்டு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்க திமுக தான் நீடிக்கிறோம் அப்படின்றத ஐயா வைகோ அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. இப்போ இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எதனா ஒரு கொட்டையை கலப்பணல. இவங்களுக்கு தான் நல்லா இருந்தா பிடிக்கவும் பிடிக்காது, நல்லா தமிழ்நாடு நல்லா இருந்தா பிடிக்காது, தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லா படிச்சா பிடிக்காது, தமிழ்நாட்டு வந்து நல்ல வளர்ச்சி அடைந்தா பிடிக்காது, தமிழ்நாட்டு அரசியல் நல்லா இருந்தா பிடிக்காது, தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற கட்சி நல்லா இருந்தா பிடிக்காது. இப்போ கூட்டணி கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க, அதுவும் இவங்களுக்கு பிடிக்கல. எதனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தினாலதான் மத்திய இணையமைச்சர் l.முருகன் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்றாரு, ஒரு பொய்யான செய்தியை பரபரப்பை ஏற்படுத்தி எதனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் குழப்பம் எடுப்படாது, அவர் நினப்புலலாம் மண்ணை தான் வாரி போடணும் அப்படின்ற ரேஞ்சில தான் இப்ப தமிழக அரசியல் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. மத்திய இணையமைச்சர் l.முருகன் ஐயா அவர்கள் மதிமுக எங்க பக்கம் வந்துரும் அப்படின்றத பொடி வச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.